ஓம் நமச்சிவாய. பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஸ்திர லக்னத்திற்கு பாதகாதிபதி யோகமா சாவமா என்ற வரிசையில் கடைசி ஸ்திர லக்னமான கும்ப லக்னத்தை பற்றி பார்ப்போம். நிறைகுடம் தழும்பாமல் வாழும் கும்ப லக்னத்திற்காரர்களுக்கு பாதகாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் சுக்கிரன் வருவார். அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு நாளிலே ஆட்சி பெற்று மாளவியா யோகத்தையும் அதேபோல் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அவர்களுக்கு சுகபோக வாழ்க்கையையும் இந்த சுக்கிரன் கொடுப்பார். அப்ப இதில் எதை அவர் முதலில் அனுபவிப்பார், இதில் அவருக்கு என்னென்ன பாதகங்கள் ஏற்படும்? அப்ப ஒருவருக்கு நடக்கும் தசாபுத்தி காலகட்டத்தில் சுக்கிர புத்தி வரும் பொழுது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் நான்காம் இடமான சுகம் செல்வாக்கு, ஒன்பதாம் இடமான பாக்கியம் கிடைக்குமா என்ற வரிசையில் பார்க்கும் பொழுது அந்த சுக்கிரன் பெற்றிருக்கும் நட்சத்திரம் சாரத்தை பொறுத்துதான் அவருக்கு அந்த சுகமும் செல்வாக்கும் சிறப்புகளும் உண்டு. அது பெற்றிருக்கும் நட்சத்திர சாரம் அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு விபத்து தாரையாகவும் பிரத்திய தாரையாகவும் பதைதாரையாக இருந்தால் முதலில் அவருக்கு பாதகத்தை சுக்கிர புத்தி கொடுக்கும். அப்போ ஒரு ஜ ஜாதகத்தை நாம் எடுக்கும் பொழுது ஸ்திரலக்னம் என்றால் நிலையானது. அவர்களுக்கு நிலையான செல்வாக்குகளைத்தான் முதலில் அவர்கள் பயன்படுத்த வேண்டும். அப்ப சுக்கிரன் என்றால் வண்டி வாகனத்தை குறிக்கும். அப்போ அந்த பாதகாதிபதி புத்தி நடக்கும் பொழுது அவர்கள் வண்டி வாகனத்தின் மேல் ஆசைப்பட்டு அதற்கான முயற்சியில் இறங்கும் பொழுது சில நஷ்டங்களையும் விரயங்களையும் சந்திப்பார். அதே ஸ்திர லக்னம் அந்த நிலையான வீடு கட்டும்போது நிலையான முதலீடுகள் செய்யும் பொழுது அவர்களுக்கு அது யோகமாகவும் மாறும்.
அப்போ ஒரு ஜனன ஜாதகத்தில் அந்த பாதகாதிபதியை யோகமாக மாறுவதற்கு நடக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் தன்மையையும் உள்ளீடு செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஒருவருக்கு ஏழரை சனி காலகட்டத்திலோ அஷ்டம சனி காலகட்டத்திலோ அர்த்தாம்ச சனி காலகட்டத்திலோ சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடந்தால் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் முதலில் நிலையான முதலீடுகளை பற்றி தான் சிந்திக்க வேண்டும். அதற்கு பின் தான் மற்ற சுகபோகங்களை, அதாவது வண்டி வாகன சேர்க்கைகளை அனுபவிக்கும் முயற்சியில் இறங்க வேண்டும். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.